வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் வைக்கிற கழனி தான். ஃபுல்லாக வைக்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு மிச்சம் வைக்க கொளுத்தி விட்டோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த போகம் பயிர் வைக்கிறதுக்காக. வைக்கா இருந்ததுன்னா நம்ம வண்டி ஓட்ட சொல்ல மொத்தம் அப்படியே சிக்கிக்கும். அதனால் வைக்க மொத்தம் கொளுத்தி விட்டாச்சு. தெரியுதா? மொத்தமே கொளுத்தியாச்சு. பக்கத்தில் வேறு வைக்கலாம் வேறு சேர்த்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கைனி தான் சுற்றின்னு இருக்கிறோம். பார்த்தீங்களா? இந்த பக்கமும் ஃபுல்லாக கொளுத்தியாச்சு, அந்த பக்கமும் ஃபுல்லாக கொளுத்தியாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம யூடியூப் சேனலை. இப்போ நம்ம அப்படியே கைனி சுற்றிட்டே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போக வேண்டியதான். ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. இந்த பாருங்க, பக்கத்தில் வேறு வைக்க சேர்த்து வச்சுருக்காங்க. அதனால தான் இருந்து கொளுத்தி முடிச்சுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். பக்கத்துக்கு எல்லாம் வைக்க எடுக்க காணும் போல். வீடியோ தொடர்ந்து போடுறோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.